எனக்கு ஒரு கோல் வந்தது 6:25க்கு. என்னென்னு சொன்னால், பிள்ளையாவிலுக்கு நடுக்க போகிற நீங்கள் பிள்ளையாட்டி ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க இல்லையோன்னு சொல்லி எனக்கு ஒரு கோல் வந்தது. அப்போ நீங்கள் போய் நீங்கள் உண்டா இல்லை இல்லை நிறைய சனம் அதில் நிற்கிதேண்டி உடனே ஓடி வாங்கோ. அப்போ உண்மையிலேயே அற்புதம் உண்டாக்கி உடனே வந்து பார்க்கத்தானே வேணும்னு சொல்லி போட்டு நான் அப்படியே ஒரு ஆளுக்கு கோல் பண்ணினேன். ஒரு பைக்கை கொண்டு வாங்க, நீத்தி கொண்டு போங்கன்னு சொல்லி இங்கே கொண்டு வர நிறைய ஜனம். நான் பிறகு 6:30. அப்போ நிறைய ஜனம் நின்றது. அப்போ பாப்பா மட்டும் வந்தாலும் உண்மையிலேயே அதை பார்க்கலாம் போச்சு என்றால் நிறைய ஜனம் நின்ற வடிக்க அவளுக்கு வரையிலாது. அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்து பார்த்தேன் நான். எனக்கு வடிவாக தெரிஞ்சது, கண் திறந்திருந்ததை நான் உண்மையாக என் கண் கூடாக பார்த்தேன். நான் மேசிலிருந்து நின்றேன் நான். உண்மையிலேயே ஒரு அற்புதம். நான் இதை வந்து பார்த்த உடனேயும் உண்மையிலேயே எங்கட ஆலய குருவுக்குன்னு சொல்லி மற்றது அவை வந்து பார்த்தா தான் இதுக்கு என்ன மிச்சம் செய்ய வேணும்னு அவைக்கு தெரியும்னு சொல்லி அவைக்கு நான் உடனே வந்து ஃபோன் எடுத்து சொன்னேன். நான் அவை ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டேன். அவ வந்த உடனே அதை என்ன செய்யணும் என்றால் அவைக்கு தானே தெரியும். திருப்பி நாங்கள் ஒரு பூசி கொண்டு செய்யணும். அப்போ சனங்கள் எல்லாம் அந்த இடைஞ்சலாக இருந்தபடியாக கொஞ்சம் அவைய கிளிய அந்த குறைச்சி கொண்டு பிறகு வடிவாக எல்லாம் செய்து நிறைய மக்கள் வந்து 6:30க்கு வந்த நான் 11:40 வரையும் இதில் நின்று சனமெல்லாம் குறைஞ்சி எல்லாம் போன பிறகு நான் வீட்டை போனேன்.
96ஆம் ஆண்டுலேருந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். அவர் எங்களுக்கு நல்ல அருள் புரிந்து கொண்டே இருக்கிறார். நல்ல உண்மையான. நான் யாழ்ப்பாணத்திலேருந்து நேற்று வந்து கொண்டிருந்தேன். வந்து கொண்டிருந்து வீட்டை வந்து இறங்குறேன். பிள்ளையார் கண்டு வந்திருக்கிறார் அப்பா, போய் பாருன்னு என்னுடைய கணவர் நான் வந்து பார்த்தேன். எனக்கு முதல் வடிவாக தெரியவில்லை. சனமும் சரியான சனமாக இருந்தது. நான் ரெண்டாம் தரம் வந்து ஐயா எல்லாம் பூஜை செய்த பிறகு போய் பார்க்குறேன். எனக்கு வடிவாக வலது கண் வடிவாக தெரியும். எங்களுக்கு அவரில் நல்ல நல்ல நம்பிக்கை இருக்கு. அற்புதம் தான் செய்திருக்கிறார். நல்ல அற்புதம் செய்திருக்கிறார். எல்லாருக்கும் அவரில் நம்பிக்கை இருக்கு. அவர் எல்லாருக்கும் அருள் புரிகிறவர். நல்ல நல்ல எங்களுக்கு எதிர்காலத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார். ஆனபடினாலே அவருடைய அற்புதம் எங்களுக்கு நல்லா வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.